ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் எங்களுடைய காலை வணக்கங்கள். உங்களுடைய இந்த நாள் இனிய நாளாக இருக்க நாங்கள் கடவுளை பிரார்த்திக்கிறோம். நாங்கள் நல்லா இருக்கோம். இந்த வீடியோவில் எங்களுடைய பீச் ரெசார்ட் ஸ்டே எக்ஸ்பீரியன்ஸ் பற்றி ஷேர் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி குழந்தையோட ஒரு பீச் ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ணலான்னு பிளான் பண்ணோம். ஏன்னா பாப்பா வந்து பீச் பார்த்ததே கிடையாது. அதனால ஒரு பீச் ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணி அவளுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கலான்னு பிளான் பண்ணோம். கல்பாக்கத்தில் இருக்கிற எங்களோட ரிலேட்டிவ்கிட்ட மகாபலிபுரம் பீச் ரெசார்ட் பற்றி வந்து ஐடியா கேட்டோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, கல்பாக்கத்தில் வந்து எங்களோட 2 நாள் ஸ்டே பண்ணுங்க, எங்கள் குவார்ட்டர்ஸ் பக்கத்துலேயே பீச் இருக்குது, கூட்டமே வராது, கிட்டத்தட்ட அது ப்ரைவேட் பீச் மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால நீங்கள் இப்போ பார்க்குற ஃபஸ்ட்டு வீடியோவில் உள்ள கிளிப்பிங்கில் எடுத்தது எல்லாமே வந்து கல்பாக்கத்தில் உள்ள அந்த குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் உள்ள பீச் தான். நாங்களும் போய் 2 டேஸ் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு அவங்க அந்த குவார்ட்டர்ஸ் பக்கத்தில் உள்ள பீச்சுக்கு போய் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். கிட்டத்தட்ட வந்து 2 டேஸுமே நாங்கள் ஒரு 3:30 ஈவினிங் அந்த டயத்துக்கு போனோம். 6:30 வரையுமே வந்து அங்கே பீச்சில் நாங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அவங்க சொன்ன மாதிரியே கிட்டத்தட்ட அது ப்ரைவேட் பீச் மாதிரி தான் இருந்தது. யாருமே வந்து அங்கே வந்து வரல. ஈவினிங் மட்டும் அந்த ஸ்கூல் முடிச்சதுன்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து அவங்க சில்ட்ரனை கூப்பிட்டுட்டு இந்த பக்கம் வந்தாங்க. பட் ஆனால் வந்து நீங்கள் ஒரு 3:30லேருந்து 6:30 வரைக்கும் பெருசாக வந்து அது க்ரௌட் இல்லை. பாப்பாவும் அவங்க நல்லா வந்து என்ஜாய் பண்ணா. 2 டேஸ் கழித்து அவங்க கொடுத்த ஐடியா படி தமிழ்நாடு டூரிசம் ரன் பண்ணுற மகாபலிபுரம் பீச் ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ணோம். நீங்கள் செகண்ட் வீடியோலேருந்து லாஸ்ட் வீடியோ வரையும் பார்க்குற அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாமே அங்கே தமிழ்நாடு டூரிசம் ரெசார்ட்டில் எடுத்தது தான். ஒன் டே ஸ்டேக்கு வந்து 4700 ரூவா சார்ஜ் பண்ணாங்க. டிஃப்ரெண்ட் செட் ஆஃப் ரூம்ஸ் அங்கே இருக்குது. அது ஆன்லைனில் பார்த்தா வந்து அதோட ப்ரைஸ் அது நமக்கு தெரியும். நாங்கள் தங்கியிருந்த ரூம் வந்து கொஞ்சம் பரவாயில்லாம தான் இருந்தது. அது என்னோட ஃபீலிங். டின்னர் ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. இது ஆஃப் சீசன்றனால மொத்தத்துக்கே 2 or 3 families தான் அங்கே வந்திருந்தாங்க. அதனால் அந்த ஏரியாவே டோட்டலாக ஃப்ரீயாக இருந்தது. நாங்கள் நல்லா எல்லா இடமுமே சுற்றி பார்த்து அங்கே என்ஜாய் பண்ணோம். ரெசார்ட்டுக்குள்ளே சின்ன பார்க்கு, ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருந்தது. அந்த இடத்துக்கு நாங்கள் போய் பார்த்தோம். ஏன்னா க்ரௌட் இல்லை, அதனால் வந்து ஃப்ரீயாகவே எல்லாத்தையும் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடிஞ்சது. இன்னொரு அதில் வந்து ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, ஃபோட்டோவோ வீடியோ எடுக்கும்போது எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஃப்ரீயாக நாங்கள் போய் நின்னோம். எந்தெந்த இடத்துல எங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கணுமோ, எவ்வளோ நேரம் எடுக்கணுமோ அவ்வளோ நேரம் நாங்கள் அதை எடுத்து அந்த ஃபோட்டோ செஷன் முடித்தோம். அப்படியே பக்கத்தில் வந்து சிலைகள்லாம் வந்து செஞ்சு வச்சுருந்தாங்க அந்த ரோட்டு மேலே. அதையும் ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலான்ட்டு அங்கேயும் போய் பார்த்துட்டு அங்கேயும் சில ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்து வச்சுருந்தோம். குழந்தைக்கு அது மொத்தத்தில் பார்த்தோம்னா ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ ஆஃப் சீசனில் பிளான் பண்ணுறதுல சில அட்வான்டேஜும் இருக்குன்றது இது மூலமாக நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம்.
அவ்வளோதான். அடுத்து வர வீடியோவில் நாங்கள் ஏதாவது எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணணுமான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து அடுத்த வீடியோ ரெடி பண்ணுறேன். That's all friends. Have a wonderful day ahead. Thank you.